வேறு லெவல் எக்ஸ்ட்ரா எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னால் தான் பிரச்சனை வரும்னு நினச்சிட்டு என்னையே வீட்டை விட்டு போக சொன்னீங்க. விளையாட்டுக்கு சொன்னீங்களா இல்லை உண்மையாக சொன்னீங்களான்னு தெரியல. என்னால் இந்த வீட்டுக்கு, அதுவும் ஜனா அம்மாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் வரும்னா கூட என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த விஷயத்த நான் உண்மையாக ஏற்றுக்கிட்டேன். என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் போகிறேன். இனிமேட்டு நான் இந்த வீட்டு பக்கம் என்ன, நான் எங்கே இருக்கேன்னு உங்கள் யாருக்கும் தெரியாது. இனிமேட்டு இந்த வீட்டு பக்கம் கூட என்னால் வர முடியாது. என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி சொல்லிட்டீங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இத்தனை வருஷம் கழிச்சு எங்கள் பாட்டி எல்லாரும் ஒத்துமையாக இந்த வீட்டில் இருக்க போகிறோன்னு நினச்சி தினம் தினம் நான் திருவிழா போல் மனசுக்குள்ளேயே கொண்டாடிக்கிட்டு இருந்தேன். அது எல்லாம் சீக்கிரம் சட்டுன்னு போகிற மாதிரியே இவ்வளோ சீக்கிரம் போகும்னு என்னால் எதிரே பார்க்க முடியல. இங்கே இருந்த ஒவ்வொரு நாளும் எனக்கு சொர்க்கம் சார். சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெட்டி படிக்கெல்லாம் கட்டிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாடிப்படியிலேருந்து வரப்போ மாமா கிட்டேயும் வந்து பேசிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மாமா தூங்குறப்ப பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழரசி. நான் இப்போ பேசுனா நீங்கள் பார்த்துருவீங்கன்னு தெரியும் மாமா. இந்த வீட்டில் உங்களை நான் நடிக்க சொன்னேன், அதுவே எவ்வளோ பெரிய தப்புன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. உங்களை விட்டுட்டு போகிறோன்னு நினச்சாதான் ஒன்றும் புரியலை, என் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கதவை சாத்திட்டு போகிறப்ப பிரகாஷ் மட்டும் ஏஞ்சி உட்கார்றாரு. என்னது யாரோ ஒருத்தவங்க தமிழோட வாய்ஸ் கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஒரு வேளை கற்பனையாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பிரகாஷ் வீட்டு படிக்கட்டுலேருந்து வரலான் இருக்கிறப்ப ஜானுக்கிட்டேயும் சொல்லிட்டு போயே ஆகணும், இந்த வீட்டை விட்டு போகிறப்ப எல்லார்கிட்டையும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஜானு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ நான் தான் உங்களோட பேத்தின்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம மாட்டுக்கு இங்கே அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. நம்ம இங்கேருந்து போகிறது தான் கரெக்டு. என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, நான் போகிறேன் சரிங்களா? ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற எந்த விஷயத்தையும் என்னால் மறக்கவே முடியாதுன்னு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்கள அவங்களே. நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நானாக போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் பெட்டி படுக்கையோட வீட்டு வாசலில் அப்படியே வந்து நிற்கிறாங்க. மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்து பார்க்குறாங்க. பின்னாடி நம்மளை யாராவது ஒருத்தவங்க கூப்பிடுவாங்கன்னு மனசுக்கு கேட்டாலும் புத்தி என்ன சொல்லுதோ அதுபடி தான் செய்யணும், நம்ம போகலான்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. இப்போ தான் வேலைக்குன்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சிபியோட மனைவி ஆகிட்டேன். அதுக்குள்ளேயே இந்த வீட்டோட அங்கீகாரம் எல்லாமே எனக்கு கிடச்சி மாமா கூட ஏஞ்சிட்டாப்புல. எல்லாம் நல்லபடியாக நடந்திருந்தும் என்னால் ஜீர்ணிக்க முடியாமல் போயிடுச்சே. எல்லாத்தையும் ஒட்டுறது தானே ஒட்டும். என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு புரண்டாலும் என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டுக்கும் ஃபீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. சிபி யதார்த்தமாக எந்திரிக்கிறாங்க. என்னது தமிழ் இங்கே இருக்கிற மாதிரியே தெரில, சரி வீட்டில் தானே எங்கேயாவது இருப்பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மணி ஒன்றரை மணிக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் கண்டுக்காமல் சிபி மாட்டுக்கும் தூங்குறாங்க. நம்ம தமிழ் மாட்டுக்கும் ரொம்ப தொலைவாக வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ஜெயராணிக்கு சின்னதாக ஒரு கனவு மாதிரி வருது. அவங்க பொண்ணு இவங்களை விட்டு ரொம்ப தூரம் வந்து போகிற மாதிரி. அச்சச்சோ என்னது நம்ம பொண்ணு வந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி தெரியுதே, அதுவும் காலையில் கனவு பழிக்குன்னு சொல்லுவாங்களே, மணி என்ன நாலு மணி ஆகுதே, இப்பயே வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஜனா அம்மாவோட அந்த வீட்டில் வேலை பார்ப்பாங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து, என்னம்மா திடீர்னு இப்போ ஃபோன் பண்ணியிருக்க? இல்லைம்மா ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். சரி என்ன ஆச்சு? காலையில் கனவு பழிக்குமா இல்லையான்னு தெரில. தமிழ் வந்து ரொம்ப தூரம் சொல்லிக்காமல் இங்கேருந்து போகிறா. அதுவும் பாட்டிக்கு தன்னால் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் அவள் கவலைப்பட்டுட்டு வீட்டை விட்டு போயிருப்பாளோன்னு சந்தேகமாக இருக்குது. நீ போய் பார்க்குறியா? அவள் எங்கேயாவது போயிட்டானா நம்மளால் எங்கேயும் வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாது. என் பொண்ணு ரொம்ப வந்து வீம்பு பிடிச்சவ அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த நேரம்னு பார்த்து எப்படி சிபி ரூம்குள்ளே வந்து போக முடியும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. கதவு திறந்துருக்கு. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக போய் பார்க்குறாங்க. தமிழ் இருக்கிற மாதிரியே தெரில. வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. அச்சச்சோ சொன்னபடியே வந்து உண்மைதான் போல், இப்போ தமிழ் இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து நம்ம அம்மா கிட்ட வந்து சொல்லிடலான்னு திருப்பியும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஜெயராணிக்கு, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், தமிழ் இங்கே இல்லவே இல்லை. அச்சச்சோ என் பொண்ணு அவசரப்பட்டுட்டாளா, இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, அம்மா கிட்ட உடனே வந்து சொல்லுமா, நீ வராதம்மா, நீ வந்தால் பிரச்சனையாயிடும், நான் போய் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. வந்து கதவை தட்டுறாங்க. அம்மா கொஞ்சம் எந்திரிங்கம்மா, ஒரு முக்கியமான விஷயம். என்ன ஆச்சு? தமிழ் வீட்டில் இல்லை. என்னது தமிழ் வீட்டில் இல்லையா? உண்மையாக சொல்கிறேன். ஆமாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல. தமிழ் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை தன்னால் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு யார்கிட்டையும் சொல்லிக்காமல் போயிட்டா. என்னது யார்கிட்டையும் சொல்லிக்காமல் போயிட்டாளா? சிபி தாமா நீ இங்கே இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம், எங்கள் பாட்டியாவது நிம்மதியாக இருப்பாங்கன்னு சத்தம் போட்டிருக்காரு போல். இந்த சிபிக்கு இதே வேலையாக போச்சா, தமிழ் தமிழுங்கிற மாதிரி கத்துறாங்க. கணேசன் வந்து டக்குன்னு எந்திரிக்கிறாப்புல. என்னது தமிழை காணுமா? சூப்பர் சூப்பர், அவள் ரொம்ப ரோசக்காரியாச்சே, அவளை போல் ஒருத்தி கூட தான் மோதியே ஆகணும். ரொம்பவே வந்து நல்லவங்களாக வந்து இருக்காங்க.
ரொம்ப நல்லதாக தானே போச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கிறப்ப நம்மளும் எதார்த்தமாக வருவோன்னு சொல்லி சிபி கதவை துற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சிபி மட்டும் ஏஞ்சி வராங்க. தமிழ் அரசி எங்கே? இங்கே தான் எங்கேயாவது இருப்பா. நேற்று நைட்டு தமிழ் அரசிக்கிட்ட என்ன சொன்னேன்? நானா எதுவும் சொல்லலை. ஏய் தமிழ் அரசி இந்த வீட்லேயே இல்லை, எங்கேயோ போயிட்டா, போனால் நல்லதாக தான் போச்சு அப்படின்னு சொல்லும்போது சிபியை வந்து எச்சரிக்கிறாங்க. நம்ம ஜெகதாம்பாலம்மா செம்மையாக வந்து கத்துறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி செம்மையாக கத்தும்போது வீட்டு வாசலில் நிற்கிற ஜெயாராணிக்கு கூட எல்லாமே வந்து தெரியுது. என்னது இந்த அளவுக்கு வந்து அம்மா வந்து கோவப்படுறாங்களே, தமிழ் மேலே அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, தமிழ் இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும். என்னாலலாம் நட்ட நடு நைட்லலாம் வந்து தேடிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அவளாக வந்தால் வரட்டும், இல்லை போனால் போட்டோம், விடு ஜானு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. டேய் நீ செய்யறது கொஞ்சம் கூட வந்து சரியில்லடா, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் வந்து கத்துறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணட்டும், அவங்களா போனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு கணேசன் வந்து கேட்குறாங்க. மாப்பிள்ளை ஏதோ கோவத்தில் வந்து பேசியிருக்கலாம், அதுக்குன்னு மாப்பிள்ளை கிட்ட சொல்லாமல் போனால் ஓகே, இந்த வீட்டுக்கு யார் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது நீங்கள் தானே. சாதாரண ஒருத்தியாக இருந்தவளை நீங்கள் கம்பெனியோட நிர்வாகம் பொறுப்பு கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம சிபிக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்க. யாருக்கிட்டையும் சொல்லாமல் போனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட கூட சொல்லாமல் போயிருக்கானா? இதுலேருந்தே தெரிய வேணாமா இந்த குடும்பத்து மேலே அவள் எப்படியெல்லாம் வந்து வன்மத்தில் இருக்கான்னு வெண்பா வந்து சொல்லும்போது, அத்தை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அத்தை, பொறுப்பு கொடுத்தாலும் யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கக்கிட்ட தான் கொடுக்கணும். ஏய் அவள் இன்னமும் பொறுப்பான பொண்ணாக தான் இருக்கா, தன்னால் இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்ப யார்கிட்டையும் சொல்லிக்காமல் போகிறானா, அவள் எந்த அளவுக்கு இந்த வீட்டு மேலே மரியாதையும் அன்பு பாசமும் வச்சிருக்கா. இப்போ தான் அவளுக்கு நான் செஞ்சது எல்லாம் இன்னும் பத்தவே பத்தாது, பல மடங்கு செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். அத்தை செஞ்சதே தப்புங்கிறேன், இன்னும் பல மடங்கு செய்யணும்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் கணேசா, இங்கே யாரும் இங்கே வீட்லேயே இருக்கக்கூடாது, தமிழ் இல்லாத வீட்டில் நீங்கள் யாருமே இருக்கக்கூடாது, இதுதான் என்னோட உத்தரவு. போக போகிறீங்களா இல்லையா? சரி அத்தை கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பிரகாஷ் வந்து எந்திரிக்கிறாப்புல. ஏஞ்ச உடனே ஒன்றும் புரியல, என்னது இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்போனா தமிழ் இந்த வீட்டில் இல்லையா, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க? அப்புறம்தான் வந்து பிரகாஷுக்கே வந்து நடந்த விஷயம்லாம் வந்து தெரியுது. ஓ, தமிழ்னால இந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் வரப்போகுது, அதுவும் அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனைங்கிறனால அவள் இங்கேருந்து போயிட்டாளா, இப்போ நான் என்ன பண்ணுறது, தமிழ் வேற சொல்லியிருக்காளே, இங்கே இருக்கிற சதி வந்து தெரிகிற வரைக்கும் நான் இப்படி தான் இருக்கணும், அச்சச்சோ நான் மட்டும் முன்னாடியே வந்து தெளிவாக வந்து எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லியிருந்தா இப்போ நான் மாட்டுக்கு வந்திருப்பேன், என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பிரகாஷ் வந்து யோசிச்சுட்டு, தமிழ் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், தமிழுக்காக நிச்சயம் நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கனால என்னால் இந்த ரூமை விட்டு வெளியே வர முடியலையே, என் தங்கச்சி பொண்ணு இப்போ இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னால் இந்த ரூம்குள்ளேயே வந்து கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கேனே, தமிழ் ஏமா என்கிட்ட சத்தியம் வாங்கினங்கிற மாதிரி பிரகாஷ் வந்து ஃபீல் பண்ணுறாப்புல.